நல்லா இருக்கு மூவி, நல்லா இருக்கு.
த்ரீ ஹவர்ஸ் மூவி இன்ட்ரெஸ்டிங் இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃப்ளாட்டாக இருக்கு, செகண்ட் ஹாஃப் நை nice, very nice.
Second part lead கொடுத்துருக்காங்களா, ஓகேவா?
Yeah, okay, yeah.
Actor யார் யார் very interesting character?
Amithabpachan obviously.
இதில் நம்ம இப்போ
Vijay Deverakonda special attraction. All nice.
படம் நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்தது. pirabas வர சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஜோக் அண்ட் இது செகண்ட் ஹாஃப் ரொம்ப தூள்.
இப்போ படம் வந்து மூணு மணி நேரம் சொன்னாங்களா மேடம்?
ஆமாம், கொஞ்சம் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நிறைய அப்படியே ரொம்ப நேரம் இருக்க மாதிரி இருந்தது. எப்போ இன்டர்வல் வரும்ன்ற மாதிரி ஒரு ஃபீலு. செகண்ட் ஹாஃப் வந்து குட் அண்ட் இது ரொம்ப ஸ்பீடாக போச்சு, நல்லாவும் இருந்தது. அது லாஸ்ட் சீன் kamal செம தூள்.
மேடம், செகண்ட் பார்ட் லீடு கொடுத்துருக்காங்களே, எப்படி அந்த அளவுக்கு ஒர்க் இருக்குதா படம்?
செகண்ட் பார்ட் அதான் kamal வ நான் வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ kamal வரப்போகிறதுனால அது அந்த லீட் வந்து ஓகேவாக இருக்கும் நமக்கு.
படம் எப்படி சார்?
ஆனால் படம் வந்து பெரிய பொருட்செலவில் எடுத்திருக்காங்க படம், சரிங்களா? ஒரு தடவை பார்க்கலாம். ஆனால் உங்கள் பொறுமையை ரொம்ப சோதிக்கக்கூடிய ஒரு படம் தான் kalki. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அரை மணி நேரம் நம்மளை வந்து சுவாரஸ்யமாக வச்சுருப்பாங்க ஒரு கதையை சொல்லி. அது அடுத்து சுவாரஸ்யத்தையும் இவங்க கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்றத கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதே மாதிரி கிளைமேக்ஸ் அரை மணி நேரம் ஒரு ஆக்ஷன் பிளாக் அப்படின்றாங்க. அந்த ஆக்ஷன் பிளாக்கை கூட யாருமே ரசிக்க முடியாது கண்டிப்பாக. அந்த ஆக்ஷன் பிளாக் நல்லா இருக்குன்னு எவனுமே சொல்ல மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆக்ஷன் பிளாக் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு kalki சினிமாட்டிக் யூனிவர்ஸில் இது வருது அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அது வேணால் கொஞ்சம் ரசிக்கும் வகையில் இருந்துச்சு. ஒரு படத்தை பார்த்துட்டு வெளியில் வரவன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறான்னா மேபி கமலஹாசனுக்காக சொல்லியிருப்பான், அவ்வளோதான். மற்றபடி யாரையுமே ப்ராப்பராக யூஸ் பண்ணல, அவ்வளோதான்.
திரைக்கதையில் அப்படி
அதுதான் சொல்கிறேன், கதை ஒரு நல்ல கதை, mahabaratham த்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட கதை, திரைக்கதையில் கோட்டை விட்டுட்டாங்க.
விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்குன்னு
விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்குன்னு, அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்குது, சவுண்டு நல்லா இருக்குது படத்தில், கமல்ஹாசனோட ரோல் நல்லா இருக்குது. இதனால தாண்டி மிச்சம் எல்லாம் மைனஸ் படத்தில். என்டையர் மூவியுமே மைனஸ், டியூரேஷனால ஒரு பெரிய மைனஸ் படமே.
ரெண்டரை மணி நேரம் உட்கார முடியாது,
ரொம்ப கஷ்டம். ரொம்ப அதை சொல்கிறேன், உங்கள் பொறுமையை ரொம்ப சோதிக்கும் இந்த படம். பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்கன்னா வேணால் பாருங்கள். பட் இவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்காங்க, ஒரு தடவை வேணால் பார்க்கலாம்.
செகண்ட் ஹாஃப் பார்க்க
செகண்ட் பார்ட்டு சொல்கிறீங்களா? செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்துருக்காங்க, எப்படி வருதுன்னு தெரியல. ஏன்னா டியூரேஷன் ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். அதே மாதிரி கமல்ஹாசன் அவர் தான் வந்து பண்ணுறேன்னு இருக்காரு. வேறு டேரக்டர் எடுத்தால் வேணால் மேபி பார்க்கலாம். இது ஒரு பெரிய ஸ்டஃப் இல்லை, நல்ல கதையை கூட சரியாக எடுக்கல, அவ்வளோதான்.
என்ன ரேட்டிங்?
பத்துக்கு ஒரு ஆறு மார்க் தரலாம். நன்றி.
மூவி எப்படி சார் இருந்தது?
மூவி நல்லா இல்லைம்மா.
நல்லா இல்லையா? ஏன் சார்?
பிடிக்கலம்மா.
ஏன் சார் பிடிக்கல?
கதையை எடுக்க சொன்னால் என் பாட்டு வீடியோ கேம் எடுத்து வச்சிருக்காங்கம்மா, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, சிஜி அந்த அளவுக்கு மோசமாக இருக்கா?
ஆமாம்மா. pirabas வந்துட்டாரு, pirabas வந்துட்டாரு, pirabas வந்துட்டாரு அப்படின்னு இருடா வரட்டும்டா, ஃபஸ்ட்டு வந்து கை எடுக்கட்டும் தானே. கை எடுக்கிறத ஒரு பஞ்சு விட்டா அவன் பாட்டு நாலு தெரு தள்ளி போகிறான். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி எனக்கு நம்பவே முடியாத மாதிரி, லாஜிக்கே இல்லாத மாதிரி இருந்துச்சு. மோரோவர் வந்துட்டு எனக்கு இந்த படத்தில் வந்து ஒரே ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அது கீர்த்தி சுரேஷோட வாய்ஸ். நீங்கள் கீர்த்தி சுரேஷை காமிச்சிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அதுக்கு வேணால் ஒரு அஞ்சு மார்க் கொடுத்துருப்பேன். ஆனால் கீர்த்தி சுரேஷை காமிச்சனால, காமிக்காமல் வாய்ஸ் மட்டும் கொடுத்தனால ஒரே ஒரு மார்க் தான் படத்துக்கு.
ஹாஃப் எப்படி சார் இருந்தது?
ப்ளஸ்ஸா? எங்கள் படத்தில் ப்ளஸ்லாம் இல்லைங்க, கீர்த்தி சுரேஷ் வாய்ஸ் தான் ப்ளஸ்ஸு.
ரேட்டிங் எவ்வளோ சார் கொடுப்பீங்க?
ஜீரோ. அந்த கீர்த்தி சுரேஷ் வாய்ஸுக்கு வேணால் ஒரே ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம். ஏன்னா அம்ம தேவையில்லாமல் கமல்ஹாசனை கூப்பிட்டு அவர் டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க, விஜய் தேவரகொண்டா அவர் டைமே வேஸ்ட் பண்ணிட்டாங்க, துல்கர் சல்மான் துல்கர் சல்மான் கூப்பிட்டு அவர் டைமே வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
கேமரா ரோல் எல்லாமே வேஸ்ட் தானா?
ஏங்க எல்லாமே வேஸ்ட்டுங்க. கடைசியில் வந்துட்டு சரி ஏதோ கதை சொல்ல வராங்கன்னு பார்த்தா கடைசியில் மகா மகாபாரத்தை கொண்டு வந்து நிற்க நிற்கிறாங்க. என்ன இதுக்கு mahabaratham? நாங்கள் mahabaratham பார்த்ததே இல்லையா? ஒருத்தர் அர்ஜுனன் ராப்பில், ஒருத்தரை வந்து பீமன் நாப்பில் ஏதோ ஒரு சொன்னாப்லையே, அர்ஜுனன் கர்ணன் ஏதோ சொன்னாப்பில். அது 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 மாதிரி தான் போயிட்டுருக்கு படம். அண்ட் ஓவராலாக படம் வந்துட்டு ஒரு ஒன் டைம் கூட வாட்சபிள் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பாருங்கள். இது நீங்கள் பார்த்துட்டு என்னை திட்டுவேன்னு தெரியும், ஆனால் சத்தியமாக சொல்கிறேன் படம் உண்மையிலே நல்லா இல்லை. நீங்கள் போய் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு என்கிட்ட சொல்லுங்கள். நான் வந்து உண்மையிலே ஒத்துக்கிறேன் இந்த படம் நல்லா இல்லைன்னு. இது வரைக்கும் என் வாயால் ஒரு படம் நல்லா இல்லைன்னு வந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் ஒரு படம் நல்லா இல்லைன்னு வந்திருக்கேன் என் வாயில்.
அறுநூறு கோடியும் வேஸ்ட்டா?
அறநூறு கோடி இல்லை, தண்ணி தெளிச்சிட வேண்டியதான். தெளிச்சிருங்க அப்படி தெளிச்சு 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 தெளிச்சுட்டு. ஐயோ இன்னொரு முக்கியமான ஒருத்தர் இருக்கார், அவரை ரொம்ப ரொம்ப பாராட்டணும். முக்கியமான விஷயம் சார், santhoshnarayanan சார், உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை சார்? நீங்கள் பாட்டுக்கு மாரி செல்வராஜ் ஏதோ கர்ணன்னு அப்படி படம் எடுத்துகிட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தீங்க, ஒரு கான்செர்ட் பண்ணிட்டு எதுக்கு தேவையில்லாமல் வந்து ஏதோ ஒன்று எழுப்பி விட்டுருச்சு. ஏதோ கத்திட்டு இருந்தா படம் ஏதோ ஒரு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க இந்த ஒரு பேக்ரவுண்டில் ஞா அப்படின்னு வந்து எனக்கு ஏங்க அது மாரி செல்வராஜ் படத்துக்கெல்லாம் ஓகே, இந்த படத்துக்கு ஏங்க அந்த மாதிரி மியூசிக்லாம் வேணாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது பாட்டெல்லாம் மேபி எனக்கு டப்பிங்னால பிடிக்கலையா என்னன்னு தெரில, மேபி இந்த டப்பிங் பண்ணவங்க ரொம்ப மோசமாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரில. இது தெலுங்குல பாட்டு இருந்தால் மேபி எனக்கு இன்னொரு இன்னொரு டிஃப்ரெண்டான ஒரு லுக் கிடச்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ஓவராலாக எல்லா எல்லா லாங்குவேஜ் படத்தும் எல்லாருமே பார்க்கணும்னு சொல்லிட்டு வைத்திருக்காங்க. பெருசாக பேசப்படாது. ஆயுத் புருஷோட இந்த படம் நல்லாயிருக்கு. ஓவராலாக வந்துட்டு ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி. உங்களுக்கு எனக்கு அப்படி கிடையாது. நன்றி. ரேட்டிங் நான் தான் சொல்லிட்டேனே ப்ரோ, ஜீரோ.
சொல்லிட்டாரு.
கீர்த்தி சுரேஷ் வாய்ஸ்ட்டுக்கான ஒன்றே ஒன்று கொடுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் ப்ளீஸ் build up பண்ணிட்டு வேண்டாம், பில்டப் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இப்போயே சொல்கிறேன், pirabas சாருக்கு, சார் நீங்கள் வந்து கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, உங்கள் பில்டப்புக்கோ உங்களோட பெரிய இதுக்கு அதெல்லாம் விஜய்க்கு மட்டும்தான், தளபதி விஜய்க்கு மட்டும்தான் அந்த மாசு, ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான். நன்றி.